மோதி பார்க்க நாங்கள் தயார் என்ற அடிப்படையிலே இப்போது Anura Kumara Dissanayake களத்திலே இறங்கி இருக்கின்றார். முழு நாடும் போதைக்கு எதிராக ஒன்றாக என்ற அடிப்படையிலே அந்த தொனிப்பொருளை இன்றைய தினம் இடம்பெற்ற மக்கள், பெருந்திரளான மக்கள், அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லோருடைய கலந்துரையாடலிலே Anura Kumara Dissanayake உரையாற்றுகின்ற போது மோதி பார்க்க நாங்கள் தயார் என்ற அடிப்படையிலே அறைகூவல் விடுத்திருக்கின்றார். அத்தோடு ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அவரை கைது செய்து சிறை வைத்த போது அவர் போலி நாடகம் ஆடியிருக்கின்றார். அத்தோடு இந்த மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டும் மருத்துவ அறிக்கைகளிலும் போலியான விடயங்கள் தான் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்ற போதுதான் அது சார்ந்த விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு பல நாட்களாகவே Udaya Gammanpila கைது செய்யப்பட போகின்றேன் கைது செய்யப்பட போகின்றேன் என்று தெரிவித்துக் கொண்டிருந்தவர் இப்போது ஐந்து நாட்களிலே இந்த அரசாங்கம் என்னை கைது செய்து விடும், என்னை இரண்டு வாரங்கள் வரையிலே சிறையிலே வைப்பதற்கு இந்த அரசாங்கம் முயற்சித்து வருகின்றது, ஆனால் நான் பயப்பட போவதில்லை என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என்ற எச்சரிக்கையையும் இந்த அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் சுகதாச சுகததாச உள்ளக விளையாட்டரங்கிலே ஒரு மிக பெரும் மக்கள் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலே தான் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இதிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள், அரச அரச ஒவ்வொரு அரச நிறுவனங்கள் சார்ந்தவர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் சார்ந்தவர்கள், பொதுமக்கள் என்று மிக பெரும் திரளான மக்கள் கூட்டம் அதிலே கலந்து கொண்டிருக்கின்றது. இதன் போது உரையாற்றிய Anura Kumara Dissanayake மோதி பார்க்க நாங்கள் தயார் என்ற அடிப்படையில் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போதுதான் இந்த போதையை முற்றுமுழுதாக நாட்டிலிருந்து ஒழித்தே தீருவோம், இந்த போதையை ஒழிப்பதற்காக நானும் என்னுடைய அரசும் இந்த அரசாங்கமும் இந்த விடயத்திலே, அதாவது இந்த போதையை ஒழிக்கின்ற விடயத்திலே மோதி பார்க்க தயார் என்ற அறைகூவலை விடுத்தது மாத்திரமல்லாமல் போலீஸ் திணைக்களங்களிலும் ஏனைய திணைக்களங்களிலும் இருக்கின்றவர்கள், இந்த போதைக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட இந்த போதைப் பொருள் கடத்தல்களுக்கு உதவி செய்கின்றவர்கள் நீங்களாக விலகிக் கொள்ளுங்கள், இல்லையேல் நீங்கள் விலக்கப்படுவீர்கள் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் கடுமையான காரசாரமான ஒரு அறிக்கை அல்லது கடுமையான காரசா காரசாமான காரசாரமான தொனியிலே தான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். காரணம், முழு நாடும் போதையால் நாசமாக போகின்றது. இலங்கையில் இருக்கிற மிக பெரும் பிரச்சனை பாடசாலை முதற்கொண்டு வெளியிலே இருக்கின்ற ஒவ்வொரு நிறுவனங்கள் முதற்கொண்டு எல்லாத்திற்குள்ளுமே போதை ஊடுருவி இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை முற்றுமுழுதாக அழித்து எல்லோருமே ஆசைப்படுகின்ற அந்த ஒரு நாட்டை எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்கனுடைய அந்த உரை அமைந்திருக்கின்றது. இது எல்லா, அதாவது முழு நாடும் ஒன்றாக, போதைக்கு எதிராக முழு நாடும் ஒன்றாக என்ற துணை பொருளிலே தான் இந்த சுகததாச உள்ளக விளையாட்டரங்கிலே இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இந்த அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த உரை இடம்பெற்றிருந்தது. இதற்காக ஒரு மிக பெரும் வேலை திட்டங்கள் இப்போது உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அதிலே மிக பெரும் மக்கள் அமைப்பொன்றை உருவாக்கப் போகின்றோம் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். காரணம், போலீசார் மாத்திரமல்ல, போலீசார் மாத்திரம் போராட முடியாது, அத்தோடு குற்றப்புலனாய்வு திணைக்களம் மாத்திரம் போராட முடியாது, புலனாய்வு திணைக்களங்கள் மாத்திரம் போராட முடியாது. எனவே எல்லோருமே ஒட்டுமொத்த மக்களாக ஒன்றிணைந்து மக்கள் இயக்கமாக இந்த போதைப் பொருளை ஒழிப்போம் என்று மக்கள் இயக்கத்தை உருவாக்குவோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது எப்படி அமையப் போகின்றது என்று தெரியவில்லை. மாறாக ஒரு மிக பெரும் போதைக்கு எதிரான மக்கள் இயக்கம் உருவாக போகின்றது. அது சமூக மட்டத்திலே எப்படி இருக்க போகின்றது என்ற ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கிறது. எனவே போதைக்கு எதிரான மக்கள் இயக்கம் என்ற துணைப்பொருளை இப்போது Anura Kumara Dissanayake அவருடைய உரையும் அமைந்திருக்கின்றது. அத்தோடு இந்த போதைப் பொருளுக்கு ஆதரவாக இருக்கின்றவர்கள் விலகிக் கொள்ளுங்கள், இல்லை அல்லது நீங்கள் விலத்தப்படுவீர்கள். இந்த கருத்து ஒன்று அவர்களை அந்த பதவி நிலைகளிலிருந்து விலகச் சொல்கின்றாரா, அல்லது போதைப் பொருளுக்கு ஆதரவாக இருக்கின்ற நிலையிலிருந்து விலகச் சொல்கின்றாரா, அல்லது பதவி நிலையிலிருந்து இருந்தவர்களை விலக்குவோம் என்று சொல்கின்றாரா, அல்லது அவர்களை இனம் கண்டு கைது செய்வோம் என்ற அடிப்படையில் சொல்கின்றாரா என்று தெரியவில்லை. மாறாக இந்த போதைக்கு ஆதரவான போலீஸ் அதிகாரிகள் விலகிக் கொள்ளுங்கள், இல்ல அல்லது நாங்கள் உங்களை விலத்திக் கொள்வோம் அல்லது விலக்குவோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது கொஞ்சம் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், பலரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்வு குறிப்பாக இலங்கை முற்றுமுழுதாக போதையை ஒழித்தே தீருவோம் என்றொரு ஒரு குறிக்கோளோடு இப்போது களம் இறங்கி இருக்கின்றார்கள். காரணம், இதற்கு முற்பட்ட கைதுகளும் எல்லோருக்கும் தெரியும். போதையை நாட்டிலிருந்து அடியோடு ஒழிக்கின்ற செயற்பாடாகவே தான் அமைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது Udaya Gammanpila ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். பல நாட்களாகவே இவர் சிக்குவார், இவரை கைது செய்வார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் ஒரு முறை நெருங்கிவிட்டது கைது. அதாவது இந்த இனவாத கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். தமிழர்கள் எல்லோருமே புலிகள் என்ற அடிப்படையிலும் புலிகளோடு தொடர்பு வைக்கத்தான் வெளிநாடு போயிருக்கின்றார் Anura Kumara Dissanayake என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இவரை அழைத்திருந்தார்கள் விசாரணைக்கு வரும்படி. ஆனால் விசாரணைக்கு சென்றால் தன்னை கைது செய்து விடுவார்கள் என்ற அச்சத்திலே தாய்லாந்திலே தலைமறைவாக இருந்தார். தாய்லாந்திலிருந்து பல நாட்கள் தலைமறைவாக இருந்து என்னை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்லுங்கள், நான் வருகின்றேன் என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தார் இந்த Udaya Gammanpila. அதற்கிணங்க நீதிமன்றமும் சொல்லியிருந்தது அவரை கைது செய்ய வேண்டாம் என்பதற்கு இணங்க அது நீதிமன்றத்துக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் சொல்லியிருந்தார்கள், எங்களுக்கு அவரை கைது செய்கின்ற நோக்கம் இல்லை என்ற பின்னர் தான் இலங்கைக்குள்ளே மீண்டும் வந்திருந்தார். அவர் இரண்டு மூன்று தடவை முறை கைது செய்ய முயற்சித்தார்கள். இருந்தாலும் அவருடைய அந்த வலுவான காரணங்கள் இல்லாதால் தப்பிக்கொண்டே இருந்தார். இப்போது ஒரு காரணம் சிக்கியிருப்பதாக அவருடைய வாயாலே சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற ரங்க திசாநாயக்க, இந்த ரங்க திசாநாயக்க இதற்கு தகுதியே இல்லாதவர். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு தகுதியே இல்லாத நபரை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினுடைய பணிப்பாளராக நியமித்திருக்கின்றது இந்த அரசாங்கம். குறிப்பாக இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு குழுவினுடைய பணிப்பாளர் பதவிக்கு தகுதியுடையவர் இந்த மாதவ தென்னகோன் என்று சொல்லப்படுகிற நபர். எனவே அவர் அவர்தான் முன்னிலையிலே இருந்தாராம் தெரிவு குழுவிலே. ஆனால் Anura Kumara Dissanayake, பிரதமர் ஹருணி அமரசூரிய, அத்தோடு அமைச்சரவை பேச்சாளரான பிமல் ரத்நாயக்க போன்றவருடைய தலையீடால் தான் மாதவன தென்னகோன் விலத்தப்பட்டு இந்த ரங்க திசாநாயக்க இதற்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். எனவே ரங்க திசாநாயக்கவுக்கு இந்த குற்ற இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினுடைய பணிப்பாளராக இருப்பதற்கு தகுதியே கிடையாது என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் அந்த எனக்கு இது எப்படி தெரியும் என்றால் அதற்குள்ளே இருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரிகளும் தான் சொன்னார்கள், எங்களுடைய ஆட்களும் அதற்குள்ளே இருக்கின்றார்கள், எனவே அவர்களுடைய கருத்தால் தான் நான் இதை சொன்னேன். அதோடு இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, மிக பெரும் மோசடி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்குள்ளே இடம்பெறுகின்றது என்றால் அதனுடைய நம்பிக்கை தன்மை இல்லை என்றெல்லாம் பலதரப்பட்ட கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இப்போது அது சார்ந்துதான் தன்னை கைது செய்ய போகின்றார்கள். அதுவும் எதிர்வருகின்ற மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளாக நாங்கள் பெரிதாக எழப்போகின்றோம். அப்படி எழுவதற்கு முன்னர் தன்னை கைது செய்து ஓர் ஒன்று அல்லது இரண்டு வாரங்கள் சிறையிலே வைப்பதற்கு இந்த அரசாங்கம் முயற்சித்து வருகின்றது என்ற அடிப்படையிலே தன்னுடைய வாயாலே இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார் இந்த Udaya Gammanpila. அதோடு தன்னை கைது செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள், நான் அதற்கு அஞ்ச போவதில்லை, கைதுக்கு அஞ்ச போவதில்லை, வேண்டுமென்றால் என்னை கைது செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார் இந்த Udaya Gammanpila. இப்படித்தான் சொல்லுவார். ஆனால் சொன்ன உடனே இந்த கைது இடம்பெற போகின்ற அவர்களுடைய ஆட்கள் உள்ளே இருந்து தகவலை கொடுத்தவுடன் நாட்டை விட்டு தலைமறைவாகிவிடுவார். எனவே இப்படியான பல நாட்களாக சுத்துமாத்து காட்டிக் கொண்டிருக்கின்றார் இந்த Udaya Gammanpila. பொறுத்திருந்து பார்ப்போம், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திற்காக இந்த அரசாங்கம் காத்துக் கொண்டிருக்கின்றது இவரை தூக்குவதற்கு. எனவே சந்தர்ப்பம் மிக விரைவிலே அமையும் போன்றுதான் தெரிகின்றது. காரணம் அவருடைய கதையிலிருந்தே இது புலப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அதோடு ranil wickremesinghe விடயம், நேற்றைய தினம் ranil wickremesinghe இந்த கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தார். உடனடியாக நெஞ்சை பிடித்துக் கொண்டு கீழே விழுந்திருந்தார். பின்னர் அவரை சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதித்திருந்தார்கள். பின்னர் அவரை கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதாவது மாரடைப்பு, குறிப்பாக மார்பு நெஞ்சு இதயத்திற்கு செல்கின்ற இரத்த குழாய்களிலே அடைப்பு இருக்கின்றது, உடனடியாக தீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்க வேண்டும், மூச்சு பேச்சு இல்லாமல்லாம் இருக்கின்றார் ranil wickremesinghe என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் சில உண்மைகள் நேற்று தான், அதாவது நேற்றைய நீதிமன்ற அமர்வின் போதுதான் அந்த விவாதத்தின் போது குறிப்பாக மேலதிக மன்றாடியாராக இருக்கின்ற திலீபா பீரிஸ் அவர்களுடைய அந்த வாதாட்டத்தின் பின்னர் தான் பல உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக அரசு தரப்பிலே திலீபா பீரிஸ் அவர்கள் முன்னிலையாக இருந்தார் நீதிமன்றத்திலே. ரணிலுக்கும் ஆதரவாக ஒரு குழு குழுவே முன்னிலையாக இருந்தது. அதிலே அவருக்கு ஆதரவாக பேசிய சட்டத்தரணிகள் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த விடயத்தை ஏற்று, அதாவது பிணை வழங்கியது சரிதான் என்றும் தன்னுடைய கட்சிக்காரர் எந்த பிழையும் விடவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். ஆனால் திலீபா பீரிஸ் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார், பிணை வழங்கியதையே ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். காரணம், ரணில் விக்ரமசிங்கவுக்கு போலியான அறிக்கைகள் வழங்கப்பட்டுத்தான் அவருக்கு பிணை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அவர் பல உதாரணங்களை எடுத்து காட்டியிருக்கின்றார். அவர் சிறைச்சாலை மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் தனக்கு இயலாமை ஏற்பட்டது என்று கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு அனுப்பப்பட்டாராம். அப்படி அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு அனுப்பப்பட்ட ranil wickremesinghe அங்கே மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்கின்றார் என்பதுதான் ஊடகங்களிலே வந்த கருத்து. அதோடு அறிக்கை மதத்தை அதைத்தான் சொல்கின்றது, அது மருத்துவ அறிக்கை. ஆனால் அவர் அங்கே புத்தகங்களை வாசித்துக் கொண்டிருந்தாராம். அதாவது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நபரால் எப்படி புத்தகங்களை வாசிக்க முடியும் என்ற அடிப்படையிலே பிரதீபா என்ற அடிப்படையிலே திலீபா பீரிஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ranil wickremesinghe அதாவது அந்த அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியே வந்தால் சாதாரணமான அதாவது நடு எல்லோரையுமே அமர்த்துகின்ற அந்த வாட்டிலும் அவரை விட வேண்டும், அந்த அறையிலும் அவரை வைக்க வேண்டும். ஆனால் நேரடியாகவே அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வீடு திரும்பி விட்டார் ranil wickremesinghe. நேரடியாகவே அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து ranil wickremesinghe வெளியேறுகின்றார் என்ற செய்தி வந்துதான் செய்தி வந்து மறுதினமே அங்கிருந்த மருத்துவர்களோடு சிரித்தபடி புகைப்படம் எடுத்திருக்கின்றார், அங்கிருந்த தாதியர்களோடு சிரித்தபடி புகைப்படம் எடுத்திருக்கின்றார். அதன் பின்னர் அந்த நாளே மாலை அளவிலே வீடு திரும்பி விட்டார் ranil wickremesinghe என்ற ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ஒரு நபரை எப்படி அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்தே வீட்டை அனுப்ப முடியும், அதுவும் இயலாது என்ற அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தவர் எப்படி நடந்து செல்கின்றார் வெளியால், எப்படி அந்த செல்ஃபி போன்ற புகைப்படங்களை எடுத்துக்கொள்கின்றார் என்ற அடிப்படையில் பல கேள்விகளை அடுக்கி இருக்கின்றார் திலீபா பீரிஸ் அவர்கள். இதற்கும் கடுமையான விவாதம், இரண்டு பேருக்கும் இடையிலே கடுமையான விவாதம் இடம்பெற்றிருக்கின்றது. அதோடு நீ நீதவான் குறிப்பிட்டிருக்கின்றார், இதற்கு முன்னர் தீர்ப்பை வழங்கிய அதாவது பிணையை வழங்கிய நீதவான் இதை நன்கு பரிசீலித்து தான் வழங்கி இருக்கின்றார். மாறாக அங்கே எந்த பிழையும் இடம்பெறவில்லை. மருத்துவ அறிக்கைகளை நன்கு பரிசீலித்த பின்னர் தான் இங்கே அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது, பிணை தேவைப்படுகின்றது என்ற காரணத்தினால் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்போது சந்தேகம் இருக்கின்றது என்றால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார், மருத்துவ அறிக்கைகள் சார்ந்து விசாரணைகளை மேற்கொள்ளும்படி. மருத்துவ அறிக்கைகள் பிழையாக கொடுக்கப்பட்டிருக்கலாம் அல்லது மருத்துவ அறிக்கைகள் சரிதானா என்பது தொடர்பாக மருத்துவ அறிக்கைகளை கொடுத்த மருத்துவர்களிடம் விசாரணைகளை மேற்கொள்ளும்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது ஏதும் ஒரு விடயம் வெளிவரலாம் என்பதுதான் இப்போது இருக்கின்ற கருத்தாக இருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கவுடைய முன்வைக்கப்படுகின்ற கேள்வி, சிறையிலே அடைக்கப்பட்ட ranil wickremesinghe இயலாது என்று மருத்துவமனைக்கு சென்றார், அங்கே நீர்ச்சத்து குறைபாடு என்று சொன்னார்களாம். பின்னர் இரத்த அதாவது இரத்தத்துக்கு அதாவது இதயத்திற்கு செல்கின்ற இரத்த குழாய்கள் நாளங்களிலே அடைப்பு இருக்கின்றது என்று குறிப்பிட்டு விட்டார்களாம். எனவே இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்றது. அடைப்பு இருக்கின்ற அதிதீவிர அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ranil wickremesinghe எப்படி உடனடியாக வெளியே வந்து நடந்து செல்ல முடியும் சிரித்தபடி, அதுவும் அதுவும் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே புத்தகங்களை வாசிப்பது போன்ற புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகிறது. இதையும் ஒப்பிட்டு பேசி இருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். குற்ற புலனாய்வு திணைக்களம் இதற்குள்ளும் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையான அறிக்கை தானா அது என்று இப்போது அவர்கள் அந்த விடயங்களை நிரூபிக்கின்ற போது நிச்சயமாக ranil wickremesinghe பிணை நிராகரிக்கப்பட்டு மீண்டும் சிறை செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழ. வணக்கம்.